வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தலைப்பு: தியானமும் எண்ணமும். மனதை நிறுத்தி வைப்பது என்பது இயலாத ஒன்று. ஆகவே தியான பயிற்சியாளரை அவ்வாறு செய்யச் சொல்வது எந்த பயனையும் அளிக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் மன இயக்கத்தை சற்று ஒழுங்குபடுத்துதல்தான். அவ்வாறு ஒழுங்குபடுத்துதல் என்பது நம் தவ முறையிலும் அகத்தாய்வின் மூலமும் நிச்சயம் சாத்தியமான ஒன்றுதான். சாதாரணமாக மனம் ஓர் இடத்தில் நிலைப்பதில்லை. ஏனெனில் உணர்ச்சி வயப்பட்டும் வேகமாகவும் செயல்பட்டே அது பழகி விட்டிருக்கிறது. உதாரணமாக, மழை நீரானது புவி ஈர்ப்பு விசைக்கேற்றபடி தனது பாதையை அமைத்து கொண்டு விடும். மீண்டும் மழை வரும்போது அதே பாதையின் வழியாகத்தானே ஓடும். அது வேறு திசையில் செல்ல முயற்சிப்பதில்லை. பழைய அதே பாதையிலே செல்வது அதனுடைய தன்மை. மனமும் அதுபோன்றுதான் செயல்படுகிறது. ஆனால் தியானம் என்பதோ அதை பயின்ற பிறகு மனதை பழைய வழியில் செல்லாது இருக்குமாறு வைத்து பழகுவதே ஆகும். இந்த திறனில் வெற்றி கிட்ட சில காலம் ஆகும். ஆனால் இடையில் மனம் தளராமலும் முயற்சியை கைவிடாமலும் இருக்க வேண்டும். மழை நீரின் வழியை மாற்ற வேண்டுமானால் அதன் ஓட்டத்திற்கு மாற்று வழி ஒன்று தயார் செய்ய வேண்டும். நீர் முழுவதும் அதில் திரும்புமாறு செய்ய வேண்டும். அதேபோல் தொடர்ந்து தியானம் செய்யும்போது தாங்கள் எதிர்பார்க்கும் காலத்திற்கு முன்பாகவே கூட மனம் நுண்ணிய நிலையை அடைந்து விடுவதால் புதிய பாதையில் திரும்பிவிட மனதினால் முடியும். அந்த பாதையிலேயே ஒருமைப்படுத்தவும் முடியும். ஆரம்ப பயிற்சி அன்பர்கள் நிறைய பேர் உட்கார்ந்து தவம் செய்யும் கூட்டுத்தவத்தில் கலந்து கொள்ளும்போது அவர்களின் தவ ஆற்றலும் சேர்ந்து அந்த கூட்டுத்தவத்தில் கலந்து கொள்ளுகின்ற ஆரம்ப சாதகர்களின் ஆற்றலும் சிறிது சிறிதாக பெருகி வரும்.
அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.